Praise the Lord. யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று யோபு தன்னுடைய உறுதியான விசுவாச வார்த்தையை அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தில் வல்லவன் என்று பெயர் பெற்றவன் ஆபிரகாம். ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது உன் தகப்பன் வீட்டை விட்டுறணும்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆனா ஆபிரகாம் தகப்பன் வீட்டானாகிய லோத்தை தான் கூட சேர்த்துட்டு கூட்டிட்டு போனதுனால ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் பிரிவினையை ஏற்படுத்தி பிரிச்சுட்டார். அடுத்து கொஞ்ச காலத்துல ஆபிரகாமுடைய விசுவாசம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது, தடுமாற்றத்துக்குள்ள வருது. அதனால சாராள் அடிமை பெண்ணாகிய ஆகார ஆபிரகாமுக்கு கொடுக்கும் போது அவிசுவாசத்தின் நிமித்தம் ஆகாரை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே ஒரு துஷ்ட சந்ததி பிறக்கிறதை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். விசுவாசம், கர்த்தர் மீது வைத்த விசுவாசம் குறையும் பொழுது, அவிசுவாசம் நமக்குள்ளாய் வேலை செய்யும் பொழுது எத்தனையோ நஷ்டங்களை நாம் பார்க்கிறோம், எத்தனையோ தீமைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அவிசுவாசம் வேண்டாம் பிரியமானவர்களே. அவரை பற்றி கொள்ளுகிற உறுதியான விசுவாசத்துல நாம் நிலைத்திருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். யோபுவை குறித்து பார்க்கும் பொழுது செல்வ சீமானாய் இருந்தான். அவனுடைய ஆஸ்தி, அந்தஸ்து, சொத்துக்கள், பிள்ளைகள் எல்லாம் அடியோடு துடைத்து சத்துரு எடுத்துக்கொண்டான். யோபுவினுடைய சரீரத்திலும் முழுவதும் பருக்கள், எல்லா சூழ்நிலையும் அவனுக்கு சாதகமாய் இருந்த எல்லா சூழ்நிலையும் அடைக்கப்பட்டது, வாசல்கள் அடைக்கப்பட்டது, தோல்வி, தோல்வி, தோல்வி. அந்த நிலையிலும் யோபு தன்னுடைய வாயினாலே விசுவாச அறிக்கை எடுக்கிறான் பாருங்க. முதலாவது, நான் நிர்வாணமாய் வந்தேன், தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணமாய் போகிறேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இரண்டாவதாக, தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்ற நாம் தீமை பெற்றுக்கொள்ள கூடாதோ? மூன்றாவதாக, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அவர் என்னை சாகடிச்சாலும் பரவாயில்ல, அவரை நான் விட மாட்டேன். காரணம், அவன் நல்லா தெரிஞ்சிருந்தான், இந்த பூமியில இருக்கும்போது அவர் என் கூட இருக்காரு, நான் மறிச்சேன்னா அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போறேன். அப்போ இங்க இருந்தாலும் அவரும் நானும் ஒன்னாதான் இருக்கோம், மறிச்சதுக்கு அப்புறமும் அவரும் நானும் ஒன்னாதான் இருக்கோம் அப்படிங்கிறத யோபு நல்லா அறிஞ்சிருந்தான். அதனால எல்லா தோல்வியின் சூழ்நிலையிலையும் ஆணித்தரமாய் கிறிஸ்துவை, ஆண்டவரை அவன் பற்றி கொண்டான். இழந்த ஆசீர்வாதங்கள், பிள்ளைகள் அவ்வளவு மறுபடியும் ரெட்டிப்பான மடங்கு கர்த்தர் கொடுத்து, முன்பு இருந்த செல்வ சீமானை பார்க்கிலும் ரெண்டு மடங்கு செல்வ சீமானாய் அவன் வாழ்ந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கிறது? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்க்கும் பொழுது ராஜா சொன்னான், அவன் வச்ச சிலைய கட்டாயம் வணங்கணும், ஜனங்கள்லாம் வணங்குனாங்க, வணங்கலைன்னா அக்கினி சூளையில தூக்கி போட்டுருவேன்னு சொன்னான். இவங்க மூணு பேரும் பயப்படவே இல்லை, கலங்கவே இல்லை. ராஜா கோபம் அடைஞ்சு கூப்பிட்டு கேட்டப்ப சொன்னாங்க, ராஜாவே, நாங்க ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கிறார். இந்த அக்கினி சூளைக்கு உங்க கையில இருந்து எங்களை தப்புவிக்க வல்லவரா. அப்படி தப்புவிக்காம போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க செத்தாலும் பரவாயில்ல, நீ வைக்கிற சிலைய எங்களால வணங்க முடியாது, இதை குறிச்சு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லி வைராக்கியமான ஒரு வார்த்தையை ராஜாவினிடத்துல அறிக்கை அறிவிக்கிறார்கள். பிரியமானவர்களே, அக்கினி சூளையில தூக்கி போடப்படுறாங்க. அங்கே ஆண்டவராகிய கர்த்தர் சூளையின் நடுவில இறங்கினார். மூன்று பேருடைய கரத்தை பிடித்து உலாவினார். ஒரு ஆபத்தும் இல்லாம அத்தனை பேருடைய கண்களுக்கு முன்னதாய் ஆண்டவர் மூன்று பேரை சூளையில இருந்து தப்புவித்தார். பிரியமானவர்களே, இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத் நேகோ வணங்குகிற தேவனே ஜீவனுள்ள உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி ராஜாவின் வாயினாலே அறிக்கை வரப்பண்ணினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கிறது? பவுல் சொன்னது போல, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? நிர்வாணமோ பட்டினியோ பட்டயமோ வியாகுலமோ துன்பமோ ஒன்றும் என்னை பிரிக்க முடியாது. நிகழ்காலமோ வருங்காலமோ தேவ தூதர்களோ வல்லமையோ ஒன்றும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று சொல்லி பவுல் கடைசி வரை தன்னுடைய துக்கமான சோதனையான நேரத்திலையும் கூட கிறிஸ்துவை பற்றி பிடித்து கொண்டான். கர்த்தருக்காக வாழ்ந்தான். ஆண்டவருக்கு சாட்சியாய் நிலைத்து நாமும் நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். நம்முடைய குடும்பத்திலே கர்த்தர் செய்கிற ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.